Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, ஜூன் மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நல்வழிப்படுத்தும் நம் பரலோக தந்தை. இன்றைய தியான வசனம் எபிரெயர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாயிருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகின்றார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? தியானம். அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கின்றார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே. தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுகள் பட்டால் அப்படியாகும். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன் என்று பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கின்றோம். எனவே நமக்கு உண்டாகும் பாடுகள் உபத்திரவங்கள் மத்தியிலே தளர்ந்து போகாமல் அவரையே உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். இந்த உலகிலே உள்ள நல்ல தகப்பன்மார் தங்கள் பிள்ளைகளுக்கு உச்சிதமான வேலை கொடுக்கும்படி அதிகமாய் பிரயாசப்படுகின்றார்கள். ஒரு தகப்பனானவன் ஊரிலுள்ள அயலவர்களுடைய பிள்ளைகள் தவறு செய்யும் போது ஒரு வேளை அவர்களுக்கு புத்திமதிகளையும் ஆலோசனைகளையும் வழங்க முயற்சி செய்வார்கள். அவர்களை தண்டித்து கண்டிக்க அந்த தகப்பனானவருக்கு அதிகாரம் இல்லை. ஏனெனில் அயலில் உள்ளவர்கள் அவனுடைய சொந்த பிள்ளைகள் அல்ல. ஆனால் தன்னுடைய மகனானவன் தவறு செய்யும் போது அவனை கண்டிக்க வேண்டிய இடத்திலே கண்டித்து, தண்டிக்கப்பட வேண்டிய இடத்திலே அவனை தண்டிக்கிறார். அதுபோலவே நாம் நன்மைகளின் ஊற்றாகிய பரமபிதாவுக்கு பிள்ளைகளாயிருப்பதால் அவர் தம்முடையவர்களை சிட்சித்து நடத்துகின்றார். அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். எனவே கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. ஜெபம் செய்வோம். அன்பு கூர்ந்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கின்ற என் பரலோக பிதாவே, உம்முடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாமல் இருக்க எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.